அண்மைச் செய்தி. சென்னை மாநில கல்லூரி வளாகத்தில் ஐடி ஊழியர் கவின் ஆணவ படுகொலையை கண்டித்து இந்திய மாணவர் சங்கத்தினர் போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். அண்மை செய்தியாக பார்த்து கொண்டிருக்கிறோம். ஆணவ கொலைகளை தடுக்க கடுமையான சட்டத்தை விளம்பர திமுக அரசு நிறைவேற்ற வலியுறுத்தி மாணவர்கள் தற்பொழுது போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். அண்மை செய்தியாக பார்த்து கொண்டிருக்கிறோம். திமுக அமைச்சர்கள் சாதியவாதிகளாக இருப்பதாகவும் இந்திய மாணவர் சங்கத்தினர் குற்றச்சாட்டினை முன்வைத்து கவின் ஆணவ படுகொலைக்கு நீதி கேட்டு போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். கூடுதல் விவரங்களோடு களத்திலிருந்து எமது செய்தியாளர் நித்யானந்தன் இணைப்பில் இருக்கிறார். அவரிடம் விவரங்களை கேட்கலாம். வணக்கம் நித்யானந்தன், இந்த இந்திய மாணவர் சங்கத்தினரின் இந்த போராட்டம் தொடர்பான விரிவான விவரங்களை வழங்கலாம்.
நிச்சயமாக திருநெல்வேலி மாவட்டத்தில் அதாவது படித்த இளைஞர் கிட்டத்தட்ட ஐடி நிறுவனத்தில் இரண்டு லட்சம் ரூபாய் அளவிற்கான பணத்தை சம்பாதிக்கக்கூடிய அளவிற்கு இந்த சமூகத்தில் உயர்ந்து தன்னெழுச்சியாக வளர்ந்து வந்த கவினை சாதி ஆணவ படுகொலை செய்யப்பட்டிருக்கிறார். அதன் பிறகாக அவருக்கு நீதி கேட்டு தமிழகம் முழுவதும் இருக்கக்கூடிய பல்வேறு இடங்களில் இருக்கக்கூடிய ஜனநாயக சக்திகள் போராட்டத்தில் ஈடுபட்டு வருகிறார்கள். அந்த வகையில் சென்னை மாநில கல்லூரி வளாகத்தில் எஸ் எஃப் ஐ மாணவர் அமைப்பினர் தற்பொழுது இந்த போராட்டத்தில் ஈடுபட்டு வருகிறார்கள். இதில் தொடர்ச்சியாக அவர்கள் வைக்கக்கூடிய மிக முக்கியமான இரண்டு கோரிக்கைகள் என்பது சாதி ஆணவ படுகொலைக்கு எதிராக தமிழ்நாடு அரசு சட்டத்தை கொண்டு வர வேண்டும். அதே போல தொடர்ச்சியாக தமிழகத்தில் பல்வேறு இடங்களிலும் இது போல சாதிய ஆணவ படுகொலைகள் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. அதனை தடுக்க தமிழ்நாடு அரசு நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று வலியுறுத்துகிறார்கள் மாணவர்கள். அது மட்டுமல்லாமல் தொடர்ச்சியாக தமிழ்நாட்டில் திராவிட மண், சமூக நீதிக்கான மண் என திமுக அரசு தொடர்ச்சியாக மேடைகளில் பேசி வருகிறார்கள். அப்படி ஒருவேளை உண்மையாகவே திராவிட மண், சமூக நீதி மண் என்று தமிழகம் இருந்திருந்தால் இதுபோல சாதிய ஆணவ படுகொலைகள் நடைபெற்றிருக்க கூடாது. தொடர்ச்சியாக இது போன்ற ஒரு சம்பவங்கள் தமிழ்நாட்டில் அரங்கேறிக் கொண்டே இருக்கிறது. ஆகவே திராவிட மண், சமூக நீதி மண் என்று மேடைகளில் மட்டும் திமுகவினர் பேசிவிட்டு கடந்து செல்லாமல் உண்மையாகவே அந்த விவகாரங்களை வீடுக்கு வீடு தெருக்களில் சென்று மக்களுக்கு புரிய வைத்திருக்க வேண்டும். சாதி ஒழிப்பிற்கான நடவடிக்கைகளை எடுத்திருக்க வேண்டும். ஆனால் இதையெல்லாம் செய்ய தவறிய திமுக அரசு தொடர்ச்சியாக சமூக நீதி, திராவிட மண் என்று மட்டும் ஏன் பேசுகிறார்கள் என்று மாணவர்கள் கேள்வி எழுப்பியிருக்கிறார்கள். அது மட்டுமல்லாமல் தொடர்ச்சியாக சாதி ஆணவ படுகொலைக்கு படுகொலைகள் தொடர்ந்து நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இதனை தடுப்பதற்கு சிறப்பு சட்டம் கொண்டு வர வேண்டும் தமிழக சட்டப்பேரவையில் என்று ஒவ்வொரு இது போல சாதிய ஆணவ படுகொலைகள் நடைபெறும் பொழுதெல்லாம் ஜனநாயக சக்திகள் குரல் எழுப்புகிறார்கள். ஆனால் ஒரு வாரம் கடந்ததற்கு பிறகாக அவர்களும் அதை மறந்து விடுகிறார்கள், அரசும் அதை மறந்து கடந்து விடுகிறது. ஆகவே கவினுடைய இந்த சாதிய ஆணவ படுகொலைக்கு பிறகாக தமிழ்நாடு அரசு இந்த சாதிய ஆணவ படுகொலைக்கு படுகொலை இனி நடக்காமல் இருப்பதற்கு சட்டம் கட்டாயம் நிறைவேற்ற வேண்டும் என்று எஸ் எஃப் ஐ தொடர்ச்சியாக வலியுறுத்தி அந்த மாணவர் அமைப்பினர் தற்பொழுது சென்னை மாநில கல்லூரி வளாகத்தில் போராட்டத்தில் ஈடுபட்டு வருகிறார்கள். அப்பொழுது பேசிய இந்திய மாணவர் சங்க அமைப்பினை சார்ந்த மிக முக்கிய பொறுப்பாளர்கள் எல்லாம் தொடர்ச்சியாக நேற்றைய தினத்தில் கே என் நேரு அமைச்சர் அந்த கவினுடைய வீட்டிற்கு சென்ற போதெல்லாம் கூட பத்திரிகையாளர்களை சந்திக்க முடியாமல் வெளியேறுவதும், அதே போல திமுகவுடைய அமைச்சர்கள் தேர்தல் சமயங்களில் சாதிய சங்கங்களுடைய மேடைகளில் ஏறி பேசுவது, இவையெல்லாம் ஒரு புறம் செய்துவிட்டு மறுபுறத்தில் இதுபோல சாதிய ஆணவ படுகொலை எப்படி கண்டிக்க முடியும்? ஆகவே ஒன்று சாதி ஒழிப்பிற்கு இது ஒழிப்பிற்காக பேச வேண்டும், அல்லது சாதி இருக்கிறது என்று பேச வேண்டும். இந்த இரண்டு நிலையிலும் பேசிவிட்டு திராவிட மண் என்று எவ்வாறு அமை திமுகவுடைய அமைச்சர்கள் பேசுகிறார்கள் என்று மாணவர்கள் கேள்வி எழுப்பி தற்பொழுது அந்த போராட்டத்தில் ஈடுபட்டு வருகிறார்கள். ஆகவே கவினுடைய இந்த சாதி ஆணவ படுகொலைக்கு நியாயம் கிடைக்க வேண்டும், நீதி கிடைக்க வேண்டும். தமிழ்நாடு அரசு இனி இப்படி ஒரு படுகொலை நடைபெறாமல் தடுக்க வேண்டும் என்று வலியுறுத்தி இந்திய எஸ்எஃப்ஐ மாணவர் அமைப்பினர் தற்பொழுது இந்த போராட்டத்தில் ஈடுபட்டு வருகிறார்கள். சிகாமணி.
விரிவான விவரங்களோடு இணைப்பில் வந்தமைக்கு நன்றி நித்யானந்தன்.